பேசுங்க.
அண்ணா வணக்கம். நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துல இருந்து பேசுறேங்க.
வணக்கம் வணக்கம். சரி, எப்பவுமே பேர் டைப் பண்ணிருங்க, அப்பதான் பேர் சொல்லி கூப்பிட முடியும்.
சரி, எஸ் கணேஷுங்கண்ணா நம்ம பேருங்க.
பேசுங்க கணேஷ்.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பேசுங்க.
இப்பதான் முதல் மீட்டிங்ல இப்பதாங்க அட்டன் பண்ணிருக்கிறேன். உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
சரி, பேசுங்க.
நம்மளதுக்கு வந்துங்கன்னா வந்து நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லைங்க.
உள்ளாட்சி தேர்தல்.
அது மாதிரி நம்ம கட்சி ஜெயிக்கிறதுக்கு வந்துங்க நம்ம காசு கொடுக்கணுங்கிறது நம்மளோட செய்கைகள் அவ்வளவு இருக்குங்க. மக்கள் அதை சிந்திச்சு பார்ப்பாங்க. இன்னைக்கு விடியல் அரசு பண்ணதுக்கும் நம்ம என்ன பண்ணிருக்கிறோம் அப்படிங்கறத அவங்க சிந்திப்பாங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு இளைஞர்கள் சிந்திக்கிற பக்குவத்துல இருக்காங்க.
ம்
அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம வந்து காசு கொடுத்து ஜெயிக்கணுங்கிறது இல்லைங்கண்ணா.
ம்
உண்டானது மக்களுக்கு தேவையானது நம்ம நலமுறை செஞ்சுட்டு இருக்கிறோங்க.
ஆ
ஆமாங்க. அதனால நம்ம வந்து காசு கொடுத்து தான் பண்ணணுங்கிறது இல்லைங்க. நம்ம உள்ளாட்சி தேர்தலே நம்ம தான் ஜெயிக்க போறோங்க.
ஆ
அதுக்கு முதல்ல என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்கண்ணா.
சரி.
இல்லைங்கண்ணா, நன்றிங்க.
சரி, ரைட்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
Okay sir, okay sir. நாங்க சார் இப்படி விடியல் அரிசி இப்படி பண்ணிச்சீங்களா சார்? உள்ளாட்சி எலெக்ஷன்ல நம்ம தான் சார் எல்லாமே.
சரி, எந்த தொகுதி நீங்க?
அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி சார்.
சரி, எது உங்களுக்கு பேரூராட்சியா நகராட்சியா?
இங்க நான் பேரூராட்சி சார். எங்க உள்ளாட்சி முடிஞ்சு.
பேரூராட்சி. சரி சரி, வேற வேற ஏதாவது பேசணுமா?
இல்ல சார், இருக்கட்டும் சார். நோ.
சரி, ரைட், ஓகே.
உங்க தலைமையில கட்சி வரணும் அப்படின்னு நான் விரும்புறேங்க. அதனால நமக்கு பலம் பாத்தீங்கன்னா திமுக பத்தி நாம இப்ப பேச விரும்பலைங்க. திமுக தேவை, திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல, அதிமுக தோக்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன்.
இல்ல இல்ல, அப்படி அதிமுக தோற்க கூடாதுப்பா. கட்சிக்கு உள்ள நம்ம வந்து போட்டிகள்லாம் எடப்பாடி பழனிசாமி தப்புகளை நம்ம சொல்லலாம்.
ஐயா ஒரு இந்த கருத்தை வாங்கிக்கோங்க ஐயா. ஐயா உங்க தலைமையில கட்சி வரணும் அப்படின்னா இப்ப அதிமுக தோக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப செஞ்சாக்க பிஜேபி எம்பி எலெக்ஷன்ல வெளியே போலாமான்னு கூட நினைப்பாங்க. அப்படியேதான் கொடுக்கணும் சார். இல்லாட்டி நிறைய பேர் ஜெயிச்சாங்கன்னா இவங்க மூலியமா விட்டு வச்சு அவங்க தலைமையை தக்க வச்சுக்கணும்னு தான் நினைப்பாங்க. அது அந்த ஒரு பாயிண்ட்டை யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது இல்லாம இப்ப வந்து இப்ப ஒரு 3 பகுதியா பிரிச்சு வச்சுக்கோங்க சார் தமிழ்நாட்டை. இப்ப முக்குலத்தோர் அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில பாத்தீங்கன்னா சசிகலா வேணும் அப்படின்னு விரும்புறதுனால அவங்க சசிகலாவுக்கு ஆதரவானவங்களுக்கு ஓட்டு போடும் போது அந்த இடத்துல நம்ம கட்சி கண்டிப்பா அடிபடும்.
இல்ல இல்ல, இப்போ ஒரு அம்மா பேசுனாங்க பாருங்க ஆண்டிப்பட்டியில இருந்து, அதாவது சசிகலா வேணும்னு சொல்லி நாங்க திமுக ஓட்டு போட்டு தப்பு பண்ணிட்டோம்னு சொல்றாங்க அப்படின்னு பேசுனாங்க இதுக்கு முன்னாடி.
ஐயா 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 இருந்தாலும் அவங்க வந்து விரும்புறது பாத்தீங்கன்னா சசிகலா தலைமை வரணும்னு அவங்க கொஞ்சம் பேர் விரும்புறாங்க ஐயா. அதனால அந்த பற்றை காமிக்கிறாங்க. எனக்கு வந்து முழுக்க முழுக்க
சரி ரைட், நம்ம இப்ப உள்கட்சி உள்ளாட்சி தேர்தலை முடிப்போம், அதுக்கு அப்புறமா உள்கட்சி தேர்தலை பேசுவோம். இந்த உள்ளாட்சி தேர்தல் முடியிற வரைக்கும் கட்சி ஜெயிக்கணும், அதை நோக்கியே நம்ம பயணிப்போம். சரி, அடுத்து யார் பேசுறீங்க?
அவங்க சொன்னதெல்லாம் கரெக்டு. அமௌண்ட் கொடுத்தா ஓட்டு போடுவாங்க.
மக்கள்கிட்ட வந்து நீங்க சொன்ன 5000 ரூபாய் கொடுத்தா ஓட்டு போடுவாங்க. ஆனா மக்களுக்கு வந்து நம்ம விழிப்புணர்ச்சி எடுத்து சொல்லணும்.
ஆமா.
திரும்ப திரும்ப பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டா நீங்க போட்டு கஷ்டப்படுறது இல்லைங்க, பொதுமக்கள் அத்தனை பேர் தான் கஷ்டப்படுறாங்கன்னு எடுத்து சொல்லணும். பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறதுனால இவ்வளவு பிரச்சனை மாட்டிட்டு முழிக்கிறாங்க. அதனால வந்து யாரு பணம் வாங்கிட்டு இப்ப யாரும் ஓட்டு போட நிலைமையில கிடையாது. இருந்தாலும் நம்ம வந்து அதே வச்சுக்கிட்டு நம்ம இது பண்ண முடியாது. மக்கள்கிட்ட போய் கேன்வாஸ் பண்ணணும். மக்கள்கிட்ட வந்து கேன்வாஸ் பண்ணணும். இவ்வளவு பிரச்சனை வந்துட்டு இருக்கு, இதை பாருங்க, இப்ப நீங்க பணம் கொடுத்து போடுறதா இன்னைக்கு எல்லா மக்களுமே போட்டவங்களும் மத்த பொதுமக்களும் எவ்வளவு சிரமத்துல இருக்கிறாங்க. அதனால வந்து பணம் கொடுத்து அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கவே நடக்காது.
சரி.
அதுக்காக நம்ம வந்து நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம இருக்கக்கூடாது. மக்கள்கிட்ட வந்து பேசணும், எடுத்து பேசணும், மக்கள்கிட்ட போய் சொல்லணும்.
சரி. ம்.
இதுதான் அப்படி. இது வந்து நீங்க பணத்தை வாங்கிட்டு நீங்க ஓட்டு பணம் வாங்கிக்கோங்க, கொடுத்தாங்க வாங்கிக்கோங்க, வேணாம்னு சொல்ல வேண்டாம், வாங்கிக்கோங்க.
ம். ம்.
வாங்கிட்டு நீங்க இப்போ எங்க ஃபேமிலி எடுத்துட்டீங்கன்னா, எங்க மாமனார் வீட்டு பக்கம் பாத்தீங்கன்னா பக்கா dmk அவங்க கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஓட்டு.
ம். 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 ம்.
என் மேரேஜுக்கு அப்புறம் இன்னைக்கு எல்லாம் admk தான் போட்டுட்டு இருக்கு. ஏன்னா அவங்க கிட்ட நான் கேன்வாஸ் பண்ணி அப்படி எங்க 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 மாமனார்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா திமுக.
ம். ம்.
நான் கல்யாணம் பண்ண பொண்ணு எங்க ஒய்ஃபு திமுக தான். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க கிட்ட எடுத்து சொல்றேன்.
ஒய்ஃப் திமுகவா?
இல்ல சார், இல்ல சொல்றேன். அப்போ என் மேரேஜ் அப்படி இருந்திருக்காங்க.
சரி
ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஓட்டு எங்க குடும்பத்தையும் நான் இழுத்துட்டு வந்துட்டேன்.
சரி.
இன்னைக்கு வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட எனக்கு இப்ப மேரேஜ் ஆகி ஒரு 3 எலெக்ஷன் சந்திச்சோம். ஆனா ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் போட்டது நமக்கு தான், ரெட்டலைக்கு தான் போட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட கேன்வாஸ் பண்ணி நான் அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். இதுதான் நீங்க வந்து என்னமோ பண்ணுங்க.
சரி, பேசுவோம்.
ஐயா, நம்ம இந்த உள்ளாட்சி தேர்தலில் வந்து நம்ம நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, dmkல வந்து அதை செய்யறான், அதை செஞ்சுட்டாங்க, இதை செஞ்சுட்டாங்க, நல்லா நம்ம வேண்டாங்க சார். நம்ம கட்சியிலிருந்து ஒற்றுமையா செயல்பட்டு, அதாவது வந்து விருப்போ வெறுப்போ சண்டைக்காரோ சாட்சிக்காரரோ நம்ம கட்சி ஒண்ணு சேர்ந்து வந்து இந்த உள்ளாட்சி தேர்தல் மட்டும் நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம்னா நாளைக்கு அடுத்த எதிர்வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல வந்து பிஜேபி இல்லாம நம்ம தாராளமா ஜெயிக்கலாம்.
ஆ. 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 ம்.
இன்றைக்கு பிஜேபி நம்மளை நம்பித்தான் இருக்கு, ஆனா அவங்கள நம்பி நம்ம இல்ல.
ம். ம்.
பட் இருந்தாலும் வந்து இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்தளவு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு கூட்டணி வேணும்னா பெரிய கட்சி கூட்டணி அந்த ஒண்ணுதான் இருக்கு இப்போ.
ம்.
இப்ப நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, அதெல்லாம் வாய்க்கு வந்ததை வந்ததை வெந்ததை தின்னு வந்தது பேசினால இருக்கக்கூடாது சார்.
ம்.
சரிங்களா? நான் என்னோட இயக்கம் என்னன்னா, நம்ம கட்சி ஒற்றுமை சண்டையோ சச்சரவோ நமக்குள்ளேயே இருக்கணும்.
ம். ம்.
என்னோட ஆரம்பத்துல இருந்து உங்கள்கிட்ட ஒப்பீனியன் என்ன தெரியுமா, நம்ம ஒண்ணு சேர்றதுக்கு மட்டும் வழிபாகணுமா ஒழிய பிரிஞ்சு வேலை செய்யறதுக்கு நம்மளுக்கு இல்ல.
இல்ல. எந்த தொகுதி உங்களுக்கு?
சார்? வால்பாறை தொகுதி, வேட்டைக்காரன்புதூர், ஆனைமலை வட்டம்.
ஓ, வேட்டைக்காரன்புதூர். சரி சரி. ஓ, நடராஜ் அன்னைக்கு பேசுறீங்களே போன்ல.
ஆமாங்க. ஆமா ஆமாங்க ஆமாங்க. 2-3
ரைட் ரைட் ரைட். இன்னும் 3-4 முறை எம்எல்ஏ சீட்டு கேட்டு கூட உங்களுக்கு இல்லாம பண்ணிட்டாங்க.
எல்லாம் தான் சார்.
சரி, ரைட். இப்போ ஏதாவது வாய்ப்பு இருக்கா உங்களுக்கு?
சார் இங்க இருக்கு, வாய்ப்பெல்லாம் இருக்குங்க சார். பட் என்னன்னா எங்க இப்போ வேட்டைக்காரன் போது பேரூராட்சி பொறுத்தளவுல வந்து இப்ப கிளைக்கழக செயலாளர் வந்து டைவர்ட் ஆயிட்டாருங்க. அதனால இப்ப ஒரு நல்ல பொறுப்பாளரை போட்டு தான் இப்ப எலெக்ஷன் பண்ணணும். இப்ப பொறுப்பாளரும் போடல. அப்ப என்ன தெரியுமா, ஒரு செயலாளர் இல்லாம அந்த இடத்துல ஒண்ணும் பண்ண முடியாதுங்க.
சரி சரி, நீங்க பிடிங்க. இப்ப அதுல இப்ப எங்க அந்த பேரூராட்சியில ஏதாவது உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்தா பிடிங்க. அதுக்கு ஏதாவது வேணுங்கிற உதவிகள் நீங்க பேசுங்க மறுபடியும்.
ஓகே சார், ஓகே சார், ஞாயிற்றுக்கிழமை பேசுறேன் சார்.
ரைட், தொடர்புல இருங்க. கொஞ்சம் நல்லா உங்களை பலப்படுத்துங்க அங்க.
Okay sir, okay sir, thank you sir.
Right,
வணக்கம் சார், சங்கர் பேசுறேன் சார்.
பேசுங்க சங்கர்.
சார் ஒண்ணும் இல்ல, நான் இங்க வந்து dmk ஆட்சி தான் சார். இங்க நம்ம ஏரியால 26 வேப்பம்பட்டுல. அதனால எங்களுக்கு ரொம்ப நாளா சொல்லின்னு இருக்காங்க, பண்றேன் பண்றேன் பண்றேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எதுவும் பண்ணல. நான் சிஎம் செல்லுக்கும் மெயில் அனுப்பிச்சிருக்கேன், இபி மேட்டர் மெயில் அனுப்பிச்சிருக்கேன், எல்லாமே மெயில் அனுப்பிச்சிருக்கேன். பட் டில் நவ் வந்து
முதல்ல நீங்க எனக்கு ஒரு தகவல் வெரிஃபை பண்ணா அவர் ஸ்டாலினோட மெயில் அக்கௌண்டே வந்து ஆபரேட்டே ஆகிறது இல்லைங்கிறாங்க. நீங்க அனுப்பிச்ச மெயில் போய் டெலிவரி ஆச்சான்னு பாருங்க.
எல்லாமே ஆயிடுச்சு. But till now they are not process sir. ஏன்னா என்னன்னு தெரியல. நானும் வந்து இந்த எங்களுக்கு வந்து மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல் வரணும்னு சொல்லியிருக்கிறேன். பட் இன்னும் லெட்டர் கொடுத்துருக்கிறேன். எனக்கு என்னன்னா, நான் வந்து பக்கா முகப்பேர்ல இருந்தேன். நான் பக்கா ஏடிஎம்கே ஆள் தான் ஃபர்ஸ்ட். இப்பவும் நான் அதுதான். பட் எந்த ப்ரோக்ரஸும் வரல சார். ஸோ எங்க ஏரியால வந்து நான் இப்போ வந்து ஒரு அசோசியேஷன்ல இருக்கேன். நான் வந்து செக்ரட்டரியா இருக்கேன். எங்க அசோசியேஷன்லயும் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எங்களுடைய லெட்டர் பேடை வச்சு நான் முடிஞ்ச வரைக்கும் நாங்க பண்றோம். பட் ஒண்ணுமே பண்ண முடியல. எல்லாமே வந்து ஒரு இடம் ஒரு புரோட்டோகால்னு ஒண்ணு இருக்குல்ல சார், அந்த புரோட்டோகால் வழியா தான் அவங்க போகணும்னு நினைக்கிறாங்க. சரி, அதனாலதான் சரி நான் வந்து மெம்பர்ஷிப்ல ஆகி ஏதாவது பண்ணலாம், நம்ம ஏரியாவுக்கு பண்ணலாம்னு சொல்றேன். இந்த ஏரியால நம்ம சொல்ற வரைக்கும் மவுஸ் இருக்கு சார், வாய்ஸ் இருக்கு சார் என்ன எனக்கு.
சரி.
அதனால வந்து எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு இதுவும் நம்ம சொன்னா செய்யக்கூடிய ஆளுங்க தான் மக்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 26 வேப்பம்பட்டு பொறுத்த வரைக்கும் இங்க ஒரு பிரச்சனை என்னன்னா dmk தான் அலையன்ஸா இருக்கிறதுனால எங்களால
சரி. இல்ல உங்களுக்கு அங்க என்ன வேணும் அதை சொல்லுங்க. உங்க ஏரியாவுக்கு என்ன கொண்டு வரணும்னு நீங்க முயற்சி பண்ணுங்க.
எங்க ஏரியாவுக்கு ரோடு வரல சார். இன்ன வரைக்கும் வந்து நான் தண்ணி கொண்டு வந்தது பிடிஓ கிட்ட முறை எடுத்து பிடிஓ என் வீட்டுக்கு வந்து தண்ணி ப்ரொடியூஸ் பண்ண வச்சோம். யாரு சங்கர்னு கேட்டு இந்த மாதிரி தான் சார் சங்கர், நான் இன்னும் 1 மந்த்ல கொடுத்துட்றேன். அப்போ வந்து எலெக்ஷன்லாம் எதுவும் கிடையாது. அப்போ வந்து பிடிஓ கண்ட்ரோல்ல இருந்தது.
சரி, ரைட். அது இப்ப உங்க லோக்கல்ல யாரு எம்எல்ஏ?
இவரு கிருஷ்ணசாமி,
எந்த தொகுதி உங்களுக்கு?
பூந்தமல்லி,
சென்னை.
பூந்தமல்லி தொகுதி, சென்னை வேப்பம்பட்டு சார். இந்த வில்லேஜ் திருநூறு வரைக்கும் வரும். பூந்தமல்லி வந்து வேப்பம்பட்டு கண்ட்ரோல்ல தான் வரும்.
அப்புறம் வேலு தானே ஹைவேஸ் மினிஸ்டரா இருக்காரு.
வேலை தெரியலையே, வேலை எனக்கு தெரியலையே. ஏன்னா நான் இவரு தான்
ஹைவேஸ் சேவா வேலு கிட்ட தாங்க இருக்குது, திருவண்ணாமலை மாவட்டத்துக்காரரு.
அப்படிங்களா? பட் ஆனா எந்த ஒரு ப்ராசஸும் இல்ல சார் இன்ன வரைக்கும். நான் வேணா மெயில் கம்யூனிகேஷன் வாங்கினா உங்களுக்கு பர்சனலா அனுப்பிச்சு விடுறேன் பாருங்க. எதுவுமே வந்து
சரி, ரைட். நீங்க அந்த டீட்டெயில் அனுப்புங்க.
அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், ஹைவேஸ்ல இருக்கிற டிஇ அவங்கள பார்த்து கொடுத்து அந்த பகுதிக்கு ரோடு கொண்டாங்க. உங்க செல்வாக்கை கரெக்டா செஞ்சு கொடுத்து தக்க வைங்க.
இல்ல சார், நம்மளுக்கு அந்த புரோட்டோகால் வந்து இல்ல சார். நடுவுல நம்ம ஆளுங்க இருக்கு
அதெல்லாம் ஒரு புரோட்டோகாலும் கிடையாது. நீங்க பெட்டிஷனை கொடுத்து கொஞ்சம் ஆபீசர்ஸ் லெவல்ல ஃபாலோ பண்ணுங்க, வந்துரும்.
சார். எல்லாமே போறதுக்கு ஒரு சேனல் இருக்குல்ல சார். இப்ப மெயிலுக்கு கொடுத்துருக்கோம், சிஎம் கொடுத்துருக்கோம், அந்த ஒரு ப்ரோக்ரஸ் எதுவும் வரல.
அதெல்லாம் மெயில் எல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. சரி, நீங்க டீட்டெயில் அனுப்பிச்சு விடுங்க, நான் சொல்றேன்.
சரி சார்,
அந்த ஆபீசர்ஸ் யாருக்காவது சொல்லுவோம்.
சரி சார், சரி சார். அப்புறம் மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல் கேட்டிருக்கோம் எங்க ஏரியாவுக்கு, 26 வேப்பம்பட்டுக்கு. அதுவும் வந்து இன்னும் ஏன்னா பெருமாள்பட்டில் வந்துடுச்சு, 60 லட்ச ரூபா சாங்ஷன் பண்ணிருக்காங்க பெருமாள்பட்டில்.
சரி, அது ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல பாருங்க, அந்த டிஎம்எஸ் அந்த மாதிரி இருப்பாங்க.
நம்ம ஏரியாவுக்கு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல மெயில் அனுப்பிச்சிருக்கேன் சார். எல்லாமே ரெக்வசேஷன் லெட்டர் என்கிட்ட இருக்கு.
நீங்க எல்லாமே மெயில்ல போட்டு நடக்கிறதுக்கு நம்ம என்ன அமெரிக்காலயா இருக்கோம்? இது
இல்ல சார், கம்யூனிகேஷன் எப்படி தெரியும் சார்? பட் ஒன்னும் மீடியா.
கொஞ்சம் அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை போய் பாருங்க. அந்த ஒவ்வொரு திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவரும் பொதுமக்களை சந்திக்கணும்.
ம்.
அது அரசாங்க விதி. அதனால நீங்க திங்கக்கிழமை காலையில 10 மணிக்கு போனீங்கன்னா யாரும் மாட்டேன்னு சொல்லாம சந்திப்பாங்க.
சரி சரி. ம்
அப்போ ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பெட்டிஷனா கொடுங்க.
ம்
ரோடுக்கு தனி பெட்டிஷன் கொடுங்க, ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு தனியா பெட்டிஷன் கொடுங்க.
ம் ம். சரி சார், சரி சார், சரி சார்.
ரைட், ஓகே.
சரி, ஓகே.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இப்ப இருக்கிற சூழ்நிலையில திமுக மேல அதிருப்தி திரும்பிருச்சுங்க. ஏன்னா அவங்க நீட்டுல இருந்து எது சொன்னாங்களோ எதுவுமே நிறைவேற்ற முடியல. இந்த உள்ளாட்சி எலெக்ஷன்ல வந்து கேண்டிடேட் செலெக்ஷன் வந்து நல்ல கேண்டிடேட்டா பண்ணி ஆல்ரெடி மக்கள்கிட்ட அறிமுகமா இருக்கிறவங்கள நல்ல நேம் இருக்கிற கேண்டிடேட் போட்டா ஈஸியா ஜெயிச்சு வரலாம். கூட்டணி தேவையில்லை, எந்த கட்சியோடையும் கூட்டணி தேவையில்லை.
குறிப்பா பாரதிய ஜனதா கட்சி தேவையில்லை.
ஆமாங்க, இந்த உள்ளாட்சி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க ரெண்டு, ஒண்ணு கட்சியினுடைய செல்வாக்கு, ரெண்டாவது அவங்கவுங்களுடைய ஓன் பர்சனல் செல்வாக்கு,
லோக்கல் கேண்டிடேட் வேட்பாளரோட செல்வாக்கு.
இந்த ரெண்டும் தான் வந்து செயல்படுங்க.
ஆமா
கூட்டணி எல்லாம் வந்து உள்ளாட்சி தேர்தலில் வாய்ப்பே இல்லைங்க.
ஆமா.
அதனால வந்து கேண்டிடேட் செலெக்ஷன் நல்லா இருக்கணும்.
ம்
அவர் மக்களுக்கு அறிமுகமானவரா இருக்கணும். முதல்லயே இவர் நல்லவர்ப்பா, போனா வான்னு கேட்பாரு, காரியம் செஞ்சு கொடுப்பாருப்பா அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட்டு.
ம் சரி சரி.
கூட்டணி இல்லாம என்ன ஈஸியா வின் பண்ணலாங்க. இது இப்படியே இந்த இதுல இருந்து இப்படியே கொண்டு போனா அடுத்து எம்பி எலெக்ஷனையும் நாம் வந்து ஒரு சில சிறு கட்சி கூட்டணியோட எம்பி எலெக்ஷன் நம்ம சந்திச்சுக்கலாம். இதுல இருந்து பிஜேபி இருந்து நம்ம அப்படியே விலகிக்கலாம்.
அதாவது நண்பர் ஒருத்தர் சொன்னார்ல, இவன் ரெண்டு பேர்த்த வச்சுக்கிட்டு ஜெயிக்கவே முடியாது, புரியுங்களா? எடப்பாடி பழனிசாமி நான் சொல்லி என்னோட கருத்தை முதல்ல கேளுங்க, முதல்ல உண்மையை தெரிஞ்சுக்கோணும். வந்து இந்த ரெண்டு பேர்த்த வச்சுட்டு ஜெயிக்கணும், எப்படி ஜெயிக்க சொல்லுங்க?
நீ சசிகலா கால் துரோகம் பண்ண, உங்களை சம்பந்தமே இல்லாம உங்களை அரெஸ்ட் பண்ணனா யாராவது சொல்லிட்டோம் பண்ணலாம்.
ம். ஆ.
இவன் அண்ணா திமுக என்ன, இவன் அப்ப மட்டும் சொத்தா? 1.5 கோடி தொண்டனோட உழைப்பால உருவா.
சரி சரி. அதாவது இல்ல அதாவது இல்ல இல்ல எல்லாம் அதிமுக கட்சி வந்து பலமா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி மேல ஓ பன்னீர்செல்வத்து மேல 1000 குறைகள் இருக்கலாம். அதிமுகங்கிற கட்சி பலமா இருக்குது. உள்ளாட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் அங்க போட்டியிடுற வேட்பாளர்கள் வந்து லோக்கல்ல இருக்கிற கட்சிக்காரங்க. அதனால வந்து அந்த இடத்துல அதிமுகங்கிற கட்சி அதனுடைய பிரதிநிதிகளும் அங்க இருக்கிற கட்சி பொறுப்பாளர்கள் அவங்க வெற்றி பெறுவதற்கு உண்டான முயற்சிகளை நம்ம செய்வோம்.
சரி,
சரி,
எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அமெரிக்கால இருந்து ஒரு இது
அது அப்புறம் அது வந்து பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு அப்புறம் வச்சுக்குவோம். அதைய இப்ப வந்து பிப்ரவரி 19ஆம் தேதி எலெக்ஷனு,
ஏமாந்தா அவரு சொல்லிடுவார், நான் தான் சொல்லிடுவார்.
அது பாத்துக்கலாம் விடுங்க.
அவரு நம்ம ஏமாந்தா வச்சு நான் தான் எம்ஜிஆர், நான் தான் எம்ஜிஆர் புரட்சி சொல்லிடுவார் அவரு.
சரி, பேசுவோம்.
அதாவது
ரைட், பேசலாம் லட்சுமணன்.
நம்ம கேண்டிடேட்ஸ் வந்து உள்ளூர்காரங்க கரெக்டாக செய்கிறவங்க, மக்கள் மனசுல இருக்கிறவங்கள பார்த்து நின்னா போதும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா பணபலத்தை வச்சு வந்துடுறாங்க. தொண்டர்களோட இதை வந்து மதிக்கிறது இல்லை.
ம்.
உனக்கு ஒரு போஸ்டிங்கை அந்த வேலை நீ வச்சுக்கோ, பண்ணி கொடு அப்படிங்கிற லெவலில் வந்துடுறாங்க. ஒரு இடத்துல
சரி.
பணத்தை இல்லாம தொண்டர்கள் இருக்கிற மக்கள் மத்தியில் இருக்கிற செல்வாக்கை பயன்படுத்தணும். அப்பதான் வர முடியுங்க ஒரு சில இடத்துல.
சரி, உங்களுக்கு எந்த தொகுதி?
பெருந்துறை.
பெருந்துறை. சரி
எங்களது எல்லாமே ஏடிஎம்கே நல்லா இருக்கு.
சரி சரி சரி, பேசுவோம்.
சார், திருவள்ளூர் மாவட்டம் லோகேந்திரநாதா பேசுறேன் சார்.
பேசுங்க தம்பி.
சார், நீங்க ஜெயிக்கிறதுக்காக எது வேணா செய்வோம் சார். நாங்க கட்சியில இணைஞ்சிருக்கிறோம் சார்.
சரி
நீங்க இடைத்தேர்தலில் நீங்க தான் ஜெயிப்பீங்க சார். உள்ளாட்சி தேர்தலையும் நீங்க தான் ஜெயிப்பீங்க சார்.
சரி சரி.
இந்த திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதி சார். நாங்க
ஓ சரி சரி. இது பேரூராட்சி நகராட்சி எது உங்களுது?
கீழ்மூல் கும்மிடிப்பூண்டி பேரூராட்சி சார்.
கும்மிடிப்பூண்டி பேரூராட்சி.
கும்மிடிப்பூண்டி பேரூராட்சி சார்.
சரி,
சார் வணக்கம் சார். குடியரசு தின வாழ்த்துக்கள்.
வணக்கம். பேசுங்க பேசுங்க.
முத முத சந்திக்கிறேன்.
ஆ
நான் கட்சியில எம்ஜி நீங்க சொன்ன அடிக்கடி உங்க இதெல்லாம் பார்ப்பேன்.
ஆ
ஏதாவது லிபர்ட்டி செய்தி நக்கீரன்லாம் உங்க பேட்டிலாம் பேசுறீங்க.
ஆ
உங்க பேச்சை கேட்க கேட்க அப்படியே ஒரு இது வேகம் கிளம்புது. ரத்தத்து உடம்பில ரத்தம் ஊறுது. எம்ஜிஆர் பாடி இருக்கார்ல, அடிமையில் உடம்பில் ரத்தம் எதற்குண்டு, அந்த வேகம் வருது உங்களை உங்க பேட்டி கேட்கும் போதெல்லாம்.
ஆ ஆ ஆ.
நேத்து நயினார் நாகேந்திரன் கூட aiadmk அவங்களுக்கு வந்து ஆண்மை இருக்கான்னு கேட்கிற அளவுக்கு நம்ம தலைவர்கள் இருக்காங்க.
இன்னைக்கு 4 பேட்டி அவருக்கு.
அப்படி எப்படி தொண்டர்கள் சரியா இருக்கும். உங்க மாதிரி தலைவர்கள் இருக்கும்போது இவர் பேசும்போது நம்ம அந்த அவர் வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் கேட்கல, நம்ம கட்சி தொண்டர்களை கேட்டது மாதிரி தெரியுது. aiadmk ஆண்மை இல்லாம இருக்காங்க, எதிர்த்து கேள்வி கேட்க திராணி இல்லாம இருக்காங்கன்னு பேசுறாரு. அந்த கட்சியோட கூட்டணி வச்சு கட்சி பேரையும் கெடுத்துக்கு இருக்கான். இந்த மாற்றம் உங்களால தான் கொண்டு வர முடியும். நீங்க தான் அதை செய்யணும்.
சரி,
அதுக்கு எங்களோட தொண்டர் ஒத்துழைப்பு இருக்கு. எனக்கு உசிலம்பட்டி தொகுதி, செல்லம்பட்டி ஒன்றியம். நானு
சரி, உசிலம்பட்டி தொகுதி, செல்லம்பட்டி ஒன்றியம்.
ஆமா சார்.
சரி,
இப்போ தேவையில்லாம இப்ப இந்த டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து தேவையில்லாம அந்த பிஎம்கேக்கு ஒரு 10.5% கொடுத்தாங்க. கடைசியா ராமதாஸ் என்ன சொல்றாரு, நம்மளால தான் அவங்க தோத்துட்ட மாதிரி நம்ம தலைமையை கேட்கறது இல்லை, தலைமை பேச்சு தொண்டர்கள் கேட்கறது இல்லை அப்படி இப்படின்னு சொல்றாரு. திருத்தணியில ரேஷன் கடையில வந்து பொருள் சரியில்லைன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு ஒருத்தர்னு சொல்லிட்டு அவரை அரெஸ்ட் பண்ணி அவங்க பையன் இறந்து போனான். அந்த திருத்தணி தொகுதியில நம்ம எம்எல்ஏ இருக்காங்க, அதுக்காக எந்த விதமான ஒரு இதுவுமே வந்து பண்ணல, கேட்கல, கொள்ளல. இவங்கெல்லாம் பயந்துகிட்டு இருந்தாங்களா, தொண்டர்கள் எல்லாம் நம்ம எல்லாம் உத்வேகத்தோட இருக்கோம். அப்படி இருக்கும்போது இவங்க என்னடான்னா இது மாதிரி அசால்ட்டா விட்டுறாங்க. அவங்க OPS EPS அவங்க என்னைக்கு அரெஸ்ட் பண்றாங்களோ அந்த பயத்திலேயே இருக்காங்க. கட்சியை கொண்டு போற மாதிரி இல்ல. நம்மளுடைய சப்போர்ட்ல அவங்க பேரை அவங்க காப்பாத்தினா அவங்க நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணத்துல தான் அவங்க இருக்காங்களே தவிர அந்த மாதிரி இல்ல. நீங்க வந்து எதனா எங்களுக்கு பண்ணீங்களான்னா தான், யாருன்னா முன்னெடுக்கணும், முன்னெடுத்தீங்களான்னா தான் அது நல்லா இருக்கும். நீங்க வந்து அப்படியே விட்டுட்டீங்களா பழையபடி அப்படியே போயிடும் அது. அதனால வந்து நீங்க வந்து நம்ம ஜூம் மீட்டிங்ல பேசுறோம், இருந்தாலும் வந்து நம்ம ஒரு எதனா ஒன்று முன்னெடுத்து உங்களை மாதிரி இன்னும் ஒரு 10-20 பேர் சேர்த்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒவ்வொருத்தர் வந்து ஒரு மீட்டிங் போட்டு தொண்டர்கள் எல்லாம் கூப்பிட்டு கருத்து கேட்டு, இப்ப நீங்க ஜூம் மீட்டிங்ல கேட்கற மாதிரி அந்த இடத்துல உட்கார வச்சு கேட்டா எங்க லோக்கல்ல இருக்க பாலிடிக்ஸ் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அப்ப வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் பயம் வரும், நம்மளை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது அப்படின்ற இது வரும். இப்ப நம்ம வந்து தேவையே இல்லை, பிஜேபி கூட்டணி நமக்கு அவசியமே இல்லை. நயினார் நாகேந்திரன் முதல்ல எங்க இருந்தாருன்றது தெரியாது. இப்ப வந்து அம்மா இருக்கும்போது மோடியா லேடியா பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்க OPS EPS அந்த ஒரு பேட்டி கொடுக்கறதுக்கு கூட பயப்படுறாங்க. இவர் வந்து ஸ்டாலின் கருணாநிதி எனக்கு நண்பர், அவர் நான் அவரோட ஃபேனுன்றாரு OPS. இவர் ஸ்டாலின் மாதிரி நல்ல அருமையா ஆட்சி நடத்துறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவரு எதிர்கட்சியா அங்க செயல்படணும். அது பண்ணாம தொண்டர்கள்லாம் உத்வேகத்தை எல்லாரும் நீங்க சொல்ற மாதிரி உத்வேகத்தோட இருக்கும். நம்மளால வந்து 10 ஓட்டு நம்ம குடும்பத்தை ஓட்டுனா 100 ஓட்டு கேன்வாஸ் பண்ணி நம்ம ஓட்டு போடணும். இப்ப திமுக காரங்க என்கிட்ட வந்து நான் இடைத்தேர்தலில் நிக்க போறேன், எனக்கு சீட்டு தரலன்னா சுயேட்சையா நிப்பேன், எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் செய்யறேன்னு கேட்கக்கூடிய அளவுல இங்க இருக்கிறாங்க.
அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தொண்டர்கள் உத்வேகத்தோடு இருந்தாங்கன்னா நம்ம ஓட்டு எங்கேயுமே மிஸ் ஆகாது. இவங்க திரும்ப திரும்ப போயிட்டு பிஜேபி கூட கூட்டணி, அவருக்கு வந்து எப்பவுமே வந்து அவர் நம்மளால பம்பரம் சின்னம் வாங்கினார் வைகோ நம்ம கூட கூட்டணி வச்சுதான், மாம்பழ சின்னம் வாங்கினார் இவரு நம்ம கூட கூட்டணி வச்சுதான், இவங்க கூட எல்லாம் கூட்டணி வச்சுக்கிட்டு இவங்களுக்கு எல்லாம் இவங்க கேட்கறதெல்லாம் ராஜ்யசபா எம்பி கொடுத்துட்டு 10.5% கொடுத்ததுனால தான் நம்ம இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த 3% ஓட்டுல தான் நம்ம தோத்தோம். இவங்க கூட கூட்டணி வச்சதுனால தான் பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு ஒண்ணு கூட நமக்கு உழல. நம்ம தான் அவங்கள இப்போ 4 எம்எல்ஏ வந்திருக்காங்கன்னா நம்மளுடைய ஓட்டு ரெட்டால ஓட்டுங்க தான் அவங்களுக்காக கூட்டணி தர்மத்துக்காக நம்ம போட்டு அவங்கள வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கோம் நம்ம. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க ஓபிஎஸ் EPS திரும்ப ஒவ்வொருத்தரையா வால் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு சரியில்லை. இது மாதிரி நீங்க உங்களை மாதிரி இன்னொரு 10 பேர் உங்க ஆளுங்க பழைய ஆளுங்க எல்லாம் இருப்பாங்க, நம்ம ஆளுங்க, அவங்க கூப்பிட்டு ஒரு 2 மாவட்டம் 3 இப்பதான் மாவட்டம் எல்லாம் வந்து சின்ன சின்னதாகி போச்சு, வடக்கு தெற்கு கிழக்கு மேற்குன்னு. அதனால வந்து இந்த 4 மாவட்டத்துக்கு ஒரு ஆள் போட்டு உங்க மேற்பார்வையில உங்க நேரடி இதுல வந்து எல்லாரையும் கூப்பிட்டு தொண்டர்கள் எல்லாம் வாங்கப்பா, உறுப்பினர் கார்டு எடுத்துட்டு வாங்க, மீட்டிங் உங்க இதெல்லாத்தையும் சொல்லுங்க, உங்க மனசுல என்ன தோணுதோ உங்க கருத்துக்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா மக்களுக்கு நம்ம இது வந்து ப்ராபகண்டா ஆச்சுன்னா உடனடியா வந்து மக்கள் வந்து யாருமே திமுக காரங்களே இப்ப திமுக போடுற மாதிரி இல்ல. நம்ம தலைவர் பீரியட்ல நம்ம ஓட்டு நம்ம அண்ணா திமுக ஓட்டு அண்ணா திமுக வந்து நியூட்ரல் ஓட்டு எல்லாமே தலைவர் முகத்துக்காக நம்ம ஒரு ஆட்சி வந்ததுன்னா நல்லா நடக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு போட்டாங்க. அந்த நடுநிலை ஓட்டுகளை வந்து கவரக்கூடிய இது இவங்களுக்கு இல்ல. இவங்க வந்து இவங்களுக்கு தேவைப்பட்டவங்களுக்கு எல்லாம் சீட்டு கொடுத்துட்டு எல்லாம் பணத்தை இவங்க இது பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு தான் பண்றாங்க. ஒரு கடைமட்ட துண்டன் சீட்டு வாங்கிட்டான் அப்படின்னு அம்மா பீரியட்லன்னா யார் ஒன்னாலும் எம்எல்ஏ ஆகலாம் அப்படின்லாம் இருந்துச்சு. இப்போ யாருன்னா ஒரு சாதாரண ஒரு ஆளை கூட்டி நீ நில்லையா, நீ ஜெயிக்கிற தோக்குறன்றது வேற விஷயம், பணமே செலவு பண்ணலன்னா கூட பரவாயில்ல, நீ எவ்வளவு ஓட்டு வாங்குறன்றது அப்ப தெரிஞ்சிடும். இவங்க வந்து இவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு இவங்க பணம் இப்பவே வந்து 3 பேருக்கு நம்ம எங்க வார்டுல 3 பேருக்கு திருவள்ளூர் மாவட்டம் மாதவரம் இதுதான் அது கார்பரேஷனு, அதுல 3 பேருக்கு கூப்பிட்டு சீட்டு கேட்டாங்க. எல்லாம் அவங்க சொந்தக்காரங்கள, நாங்க நிக்கல நாங்க நிக்கல, இப்போ நிக்கிறதுக்கு ஆள் தேடிட்டு இருக்காங்க, யார் நிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உடனே என்ன பண்ற, திமுக சீட்டு கிடைக்காத நான் சுயேட்சையா நிக்கிறேன். ஏற்கனவே 2 தடவை அவனை ஜெயிக்க வச்சிருக்கேன் சுயேட்சையா இருக்கும்போது, அந்த 14 ஊராட்சியா இருக்கும்போது முனிசிபலா இருக்கும்போது ஜெயிக்க வச்சிருக்கான். இப்போ வீட்டுக்கிட்ட வந்து கேக்குறாங்க, நம்ம என்ன வந்து இது பண்ணுங்க, நீ சப்போர்ட் பண்ணுங்க, நீங்க என்ன, ஆனா நல்லா செய்வான் அவன். அது மாதிரி அவங்களே கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. நான் நியூட்ரல் ஓட்டை நம்ம வந்து நல்ல கேண்டிடேட்டை போட்டு நம்ம கவர் பண்ணி இது பண்ணோம்னா டெஃபினட்டா உள்ளாட்சி தேர்தலில் 90% நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம். ஏன்னா மக்களுக்கு அந்த அளவுக்கு வெறுப்பு இருக்குது திமுக பேர்ல. அத வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம ஊதி சின்ன தீய வந்து ஊதி பெருசாக்கணும். ஊதி பெருசாக்கணும்னா நம்ம தாராளமா இன்னும் வந்து நம்ம அடிமட்டத்தோட எம்ஜிஆர் காலத்துல இருந்தவங்க எல்லாம் என்ன மாதிரி இருந்தவங்க எல்லாம் இருக்காங்க, 65 வயசு 66 வயசுல. அவங்களும் வந்து இன்னைக்கு இளைஞர் ஒரு எலெக்ஷன் வந்துச்சுன்னா சின்ன பசங்க மாதிரி இறங்கி ஓடி வேலை செய்யக்கூடிய அளவுக்கு நான் ஒரு நாளைக்கு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் நடக்கக்கூடிய அளவுக்கு எல்லாம் நாங்க போயிட்டு எல்லாம் கேன்வாஸ் பண்ணோம்.
மேல இருக்கிறவங்க அது மாதிரி இல்லை. உடனே இவருக்கு கொடுத்த அமைச்சர் அவருக்கு இல்லை.
ம்.
முதல்ல வந்து அவர் சிறுணியம் பலராம இருந்தாரு. உடனடியா இவர் வந்து உடனே அதை ரெண்டா பிரிச்சு இவருக்கு கொடுத்துட்டாங்க, முன்னாள் பால்வளத்துறை அமைச்சருக்கு.
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து இது மாதிரி இருந்ததுன்னா அந்த ஒத்துமை இல்லை. நீ ஏன் நானான்ற மாதிரி போச்சுன்னா இது மாதிரி இருக்காது. நீங்க வந்து இந்த 4 மாவட்டமா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இருக்குதா, அந்த பழைய மாவட்டம் பிரகாரம் ஒரு ஆளை நியமிங்க உங்க சார்புல.
ம். ம்.
நியமிச்சு தொண்டர்கள் கருத்து கேட்பு கூட்டம் கூட்டு கொஞ்சம் இது பண்ணீங்களான்னா பூஸ்ட் பண்ணா நம்ம அருமையா அற்புதமா வந்துடலாம்.
ம். சரி, நம்ம செய்வோம். நீங்க வந்து ரொம்ப அருமையா நல்ல கல யதார்த்தத்தை, உண்மை நிலவரத்தை அப்படியே அழகா சொன்னீங்க. நிச்சயமா நம்ம அந்த வழியில செயல்படுவோம். சரி, இன்னும் நிறைய பேசணும்னு கேக்குறாங்க. ஆனா இந்த டைம் ஆயிடுச்சு, 1.5 மணி நேரத்துக்கு மேல போயிடுச்சு. அடுத்த நிகழ்ச்சி வந்து வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அன்னைக்கு நம்முடைய அடுத்த நிகழ்ச்சி இருக்கும். 30ஆம் தேதி காலையில 11 மணிக்கு இருக்கும். இங்க பேசினவங்க எல்லோருடைய அந்த பேச்சுக்களும் என்னோட Facebookல லைவ்ல இருக்கும். நீங்க பேசுன பகுதி வேணும்னா அதை எடிட் பண்ணி தருவாங்க. அதை வாங்கி உங்க சமூக வலைதளங்கள்ல அந்தந்த பகுதிகளை நீங்க பகிர்ந்துக்குங்க. சில பேர்த்துக்கு போதுமான டைம் கிடைக்கல, பல பேர் பேச விரும்பி பேச முடியல. இன்னைக்கு நிறைய கிரௌடு கிட்டத்தட்ட ஒரு 80 பேர் பேசணும்னு கேட்டிருந்தாங்க. நம்ம மொத்தமா வந்து இன்னைக்கு வந்து 31 பேர் பேசியிருக்காங்க. 31 பேர் தங்களது கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இதுல ஒரு புதுசு புதுசா வர்றவங்களை தான் நம்ம பேச சொல்றோம். யாரு பேசுறவங்களோ அந்த மாதிரி இல்லை. ஒவ்வொரு முறையும் புதுசு புதுசாக நிறைய வந்துட்டு இருக்காங்க, அவங்கள பேச சொல்றோம். நல்ல கருத்துக்கள், அதிமுகவை வலிமை பெற வைக்கிற கருத்துக்கள், இந்த உள்ளாட்சி தேர்தல் குறித்து, கட்சியினுடைய எதிர்காலம் குறித்து பேசியிருக்கோம். நிச்சயமா அதிமுகவை மீண்டும் ஆளுகிற கட்சியாக உருவாக்குகிற முயற்சியில நம்ம தொடர்ந்து செயல்படுவோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். இது முழுக்க என்னுடைய அந்த இதுல சமூக வலைதளங்கள்ல இருக்கும். Facebook, Twitter, YouTube இதுல எல்லாம் இருக்கும். அதை உங்க நண்பர்கள்ட்டையும் பகிர்ந்து கொண்டு அவர்களையும் நம்ம அடுத்தடுத்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள சொல்லுங்க. கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.